நம்பவே முடியல. இது நம்ம இந்தியாவா இல்ல சொர்க்கமா? மதத்தை வச்சு சண்டை போடுற காலத்துல இந்த பாட்டி செஞ்ச காரியம் உங்க கண்ணுல தண்ணிய வரவழைக்கும். கடைசி வரைக்கும் பாருங்க. பஞ்சாப்ல இருக்கிற ஜக்வாலி கிராமம். அங்க இருக்கிற முஸ்லிம் மக்கள் தொழுக நடத்த மசூதி இல்லாம பக்கத்து ஊருக்கு மைல் கணக்கா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் 75 வயசான ஒரு சீக்கிய பாட்டி பிபி ரஜிந்தர் கவுர் ஒரு அதிரடி முடிவு எடுத்தாங்க. தனக்கு சொந்தமான 1360 சதுர அடி நிலத்தை மசூதி கட்ட இலவசமா தானம் கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லங்க, அந்த மசூதியை கட்ட அங்க இருக்கிற இந்துக்களும் வாரி வாரி பணத்தை கொடுக்கறாங்க. இது வரைக்கும் 3.5 லட்சம் ரூபாய் சேர்ந்திருக்கு. மசூதி கட்டி முடிக்கிற வரைக்கும் நாங்க கூட நிப்போம்னு அந்த ஊர் பாஜக பிரமுகரே சொல்றாரு. சமீபத்துல அங்கேயும் இங்கேயும் நடக்கிற பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த ஜக்வாலி கிராமம் இந்தியாவுக்கே ஒரு பாடம் சொல்லி கொடுக்குது. அன்பு இருந்தா எந்த மதமும் தடையா இருக்காது. இந்த பாட்டியோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல ஒரு ஹார்ட் போடுங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது நம்ம இந்தியா.